ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலைங்க, அதெல்லாம் உடம்பு சரியில்லை, அதனால தான் போட முடியல. உங்களுக்கு ச தெரியுமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடலூர் மெயின் ரோட்டு மேலேங்க, ஒரு ஒன்றரை ஏக்கருங்க. ஒன்றரை ஏக்கர் பார்த்திங்கன்னா அப்படியே சேலுக்கு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி முந்நூறு அடி நானூறு அடி வருங்க ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும். அது இல்லாமல் ஒரு நல்ல வீடு ஒன்று இருக்குங்க. ஒரு காப்பி மிளகு காய போடுற மாதிரி ஒரு களம். கார் வந்து இடத்துக்குள்ளேயே போய் நிற்கும். இட இடத்துலையே பார்த்திங்கன்னா தான் ரோடு இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஒன்றரை ஏக்கர் பார்த்திங்கன்னா நல்லா சரியான மரங்கள், அதெல்லாம் பார்த்திங்கன்னா காஃபி, அவக்கோடா, பெப்பர் அந்த மாதிரி நிறையா கல்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்க மேலே இப்போ பராமரிக்க முடியல, அந்த ஐயா வந்து ரைஸ் ஆயிடுச்சு, என்னால் பார்க்க முடியலப்பா, இடம் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க, நெகோசியல் தான். டேரெக்டாக பூமிக்காரங்கிட்டே நம்ம பேசி என்ன விலைங்கிறத நம்ம பேசிக்கலாம். அவர் இன்னும் கம்மி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரு போஸ்ட் தெரியும் பாருங்களேன், அது வரைக்கும் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. கீழே அப்படியே அந்த இடம், மேலே ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு தாங்க. ஆடலூர்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நிறையா பேர் இடம் வாங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். ஆடலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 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 ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. சரியான லொக்கேஷன் வந்து ஏன் நான் சொல்ல மாட்டேன்னா, நிறைய பேர் வந்து லொக்கேஷனை பார்த்துட்டு நிறையா பண்ணிகிட்ருக்குறாங்க.
அந்த போஸ்ட் தாங்க.
அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்க, சரிங்களா?
ஆ.
நம்மளுக்கு வந்து இந்த இடம் சேலுக்கு டைரெக்டாக கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ.
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உள்ளே நல்லா மரங்கள் பார்த்தீங்கன்னா அடர்த்தியான மரங் மரங்கள் மரமே உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது, சரிங்களா? மரத்தை வெட்டினீங்கன்னா சரியான வியூ பாயிண்ட் இருக்குங்க, சரிங்களா?
ஆ.
நல்ல வியூவு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானலே இந்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலே உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் அந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவும் நல்லாவே தெரியும்.
ம்.
மரம் இருக்கனால நம்மளுக்கு வந்து அது எல்லாமே மறைச்சிக்கிச்சு.
ஆ.
மரத்தை மரத்தை வெட்டிட்டோம்னா அழகு போயிருங்க. மரத்தை வெட்டக்கூடாதுங்க, மரம் இருக்கட்டும். சரிங்க, வீடியோ எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நம்ம போய் ரோட்டு மேலேயே பார்த்துட்டு ரோட்டு மேலேயே வந்துடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீல்ஸில் ட்ரை.